தமிழ் சினிமாவில் எத்தனையோ அரசியல் படங்கள் வந்திருந்தாலும் கூட ஒரு சில படங்கள் ரசிகர்களை மட்டுமல்ல சம்பந்தப்பட்ட அரசியல்வாதியிலேயே மிரள வச்ச படங்கள் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நம்ம மறைந்த சோ அவர்களோட முகமது பின் துக்ளக், அந்த படத்தில் வந்து பின்னி பெடல் எடுத்திருப்பாரு. அதுவும் பொலிட்டிக்கல் சட்டையரோட உச்சம் அப்படின்னு சொல்லலாம் அந்த படம். ஆனால் அந்த படத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே மிகவும் பிடித்த ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு படம் அப்படின்னா நம்ம manivannan இயக்கத்தில் சத்யராஜ் நடித்த amaidhi padai அப்படிங்கிற படம் தான். ஸோ இந்த படத்தை யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் மறக்கவே முடியாது, மறக்கக்கூடிய படமும் இல்லை. ஏன்னா இந்த படத்தில் manivannan உம் சத்யராஜும் சேர்ந்து அவ்வளவு அலப்பறை பண்ணியிருப்பாங்க. இந்த படம் உருவான விதமே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா சத்யராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா manivannan இயக்கத்தில் ஆரம்பத்திலேயே வில்லனா குணச்சித்திர கேரக்டரில் பல படங்கள் பண்ணியிருந்தாலும் கூட வால்டர் வெற்றிவேல், திருமதி பழனிசாமி இந்த மாதிரியான ஹிட்டு மேலே ஹிட்டு கொடுத்து ஹீரோவாக இருக்கும்போது manivannan சத்யராஜை சந்தித்து ஒரு வில்லத்தனமான ஒரு படம் பண்ண போகிறேன், அதில் வில்லன் கேரக்டர் நீங்கள் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும் போதே சத்யராஜுக்கு வந்து எப்படியாவது இந்த படத்துலேருந்து வெளியேறணும், பேருக்கு கதையை கேட்போம், அப்புறம் கதையை பிடிக்கலன்னு சொல்லிடலாம் அப்படிலாம் நினச்சி தான் இந்த படத்தோட கதையை கேட்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த எலெக்ஷனில் சீட்டு கவுண்ட் பண்ணுற அந்த சீன் வரும் பார்த்தீங்களா, அதாவது nagaraja cholan ma mla இத்தனை வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்து விட்டார் அப்படிங்கிற அந்த சீனு. ஸோ அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் வந்து இந்த படத்தில் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உடனே ஓகே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய சரித்திர வசூல் சாதனை பண்ண ஒரு மெகா ஹிட் படம் அமைஞ்சுது. சத்யராஜ் இது வரைக்கும் பண்ண படங்கள்லேயே அவர் பண்ணிய கதாபாத்திரங்கள்லேயே இந்த amaidhi padai தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மனுஷன் வாழ்ந்திருப்பார். குறிப்பாக இந்த படத்தில் ஏகப்பட்ட கெட்டப்பும் போட்டிருப்பார். அதாவது ஃப்ளாஷ்பேக்கில் அந்த தேங்காய் பொறுக்கிற அமாவாசையாக ஒரு கெட்டப்பு கிழிஞ்ச பனினோட, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா manivannan கூட சேர்ந்ததுக்கப்புறம் இந்த குடுதா மாதிரி போட்டுக்கிட்டு க்ளீன் சேவ் பண்ணிட்டு ஒரு கெட்டப்பு, அப்புறம் எம்எல்ஏவை ஜெயிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு க்ளீன் சேவில் வந்து தலையை வாரி வாக்கெடுத்து அப்படி ஒரு கெட்டப்பு, அப்புறம் நம்ம செகண்ட் ஹாஃபில் பார்க்குற வில்லன் அரசியல்வாதியாக வயசான ஒரு கேரக்டரு, கிளைமேக்ஸில் அந்த மாந்திரிக கல்யாணம் பண்ணும்போது ஒரு சாமியார் கெட்டப்பில் ஒரு கெட்டப்பு, இப்படி கெட்டப்லையும் சரி கேரக்டரும் சரி வேற லெவலில் தெறிக்க விட்டுருப்பாரு சத்யராஜ் அவர்கள். இதில் ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு டயலாக்கும் தமிழ்நாட்டு அரசியலை குறிப்பாக சில அரசியல்வாதிகளை ரொம்ப நேரடியாகவே தாக்குற மாதிரியே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சத்யராஜோட அந்த அமாவாசை டு nagaraja cholan ma mla அப்படிங்கிற அந்த கேரக்டர் டிசைனே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக இருந்த ஒரு மிக முக்கியமான பெரும்புள்ளியை தான் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி நம்ம manivannan வந்து வச்சிருப்பார். அது யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில் அந்த அரசியல்வாதி யார் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தில் டயலாக்லேயே நம்ம ஜெயலலிதா அவர்களும் சசிகலாவும் சேர்ந்து கும்பகோணத்தில் அந்த மகாமகம் குளத்தில் குளித்ததால் ஏகப்பட்ட பேர் செத்தே போயிட்டாங்க. அந்த விஷயத்தையும் ரொம்ப ஓப்பனாக போல்டாகவே அப்போ சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, கிளைமேக்ஸில் ஆந்திராவில் நம்ம மறைந்த என்டிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணை வந்து மிரட்டி மேரேஜ் பண்ணார். அந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் சீனாவே வச்சுருப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து தொடர்ந்து அரசியல்வாதிகளோட அக்கிரமத்தை வந்து படங்களில் சீனாக வச்சதாகட்டும், ஒரு முழு அரசியல்வாதி கேரக்டரையே தன்னுடைய படத்தில் வந்து மிக முக்கியமான மைய கதாபாத்திரம் வச்சதாகட்டும், manivannan வேற லெவலில் தெறிக்க விட்டு சம்பவம் பண்ணிட்டாரு. amaidhi padai மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படம் இனிமே வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு படம் முழுக்க டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு மாஸ்டர் பீஸாவே manivannan பண்ணிட்டாரு. இந்த amaidhi padai எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றினா, இதே கூட்டணியில் கிட்டத்தட்ட Nagaraja Cholan M L A part two அப்படிங்கிற பேர்லேயே amaidhi padai படத்தோட இரண்டாம் பாகத்தை manivannan உம் சத்யராஜும் சேர்ந்து பண்ணாங்க. ஆனால் அந்த படம் தோல்வி படம். அது காரணம் என்னன்னா, amaidhi padai கொடுத்த அந்த ஒரு வைப்ரேஷனில் ஒரு இருபது சதவீதம் கூட இந்த படம் கொடுக்கல. ஸோ இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் amaidhi padai எந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ கூட amaidhi padai டிவியில் போட்டால் ஏதோ புது படம் பார்க்குற மாதிரி அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி எல்லாரும் உட்காந்துருவாங்க. ஏன்னா படம் முழுக்க அவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள், ஒரு பாஷா மாதிரியோ கேப்டன் பிரபாகரன் மாதிரியோ அபூர்வ சகல் மாதிரியோ எப்போ பார்த்தாலும் நாம் வந்து உடனே உட்காந்து பார்த்துருவோம், நூறு தடவை கூட பார்த்துருப்போம். ஸோ அப்படி சத்யராஜுக்கு அமைஞ்ச ஒரு படம் தான் இந்த amaidhi padai. எப்போ பார்த்தாலும் அந்த படத்தில் எந்த சீனை பார்த்தாலும் அப்படியே இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு உட்கார ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த அளவுக்கு அரசியல் நையாண்டி உச்சத்தில் இருக்கும். அரசியலை பற்றி தெரியாதவங்க கூட இந்த படத்தை பார்த்தாங்கன்னா அப்படி கொண்டாடுவாங்க. அரசியலை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஆர்வமும் அவங்களுக்கு வரும். இந்த அமைதி படைக்கு அப்புறம் மிக முக்கியமான சில படங்கள் இருக்குது. அதுவும் சத்யராஜ் நடித்த படங்கள் தான். இதில் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ்லேயே சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்த ஒரு வெற்றி படம் தான் makkal en pakkam அப்படிங்கிற படம். இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் எப்படியெல்லாம் கார்பரேட்டுக்கு பலியாகிறாங்க, கார்பரேட்டோட ஒரு பொம்மை தான் இந்த அரசியல்வாதிகள், கார்பரேட்டோட துணை கொண்டு தான் அரசியலில் அவங்க ஜெயிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கார்பரேட் என்ன மாதிரியான திட்டங்களை கொண்டு வருதோ அதை வந்து வாயை பொத்திக்கிட்டு அதை மக்களை நசுக்கி வதக்கி அதை செயல்படுத்துகிறாங்க. இந்த விஷயங்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த makkal en pakkam படத்தோட கதையே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதியாக நடிகர் ராஜேஷ் நடிச்சிருப்பார். பிஸ்னஸ் மேனாக நம்ம சத்யராஜ் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் நடிச்சிருப்பார். படம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்குமான அந்த பனிப்போர் தான். படம் ஆரம்பித்து ஒரு கால் மணி நேரத்திலேயே இடைத்தேர்தல்னா என்ன, அதில் என்னென்ன ஃப்ராடெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து அப்போவே கிளி கிளி கிழிச்சு தொங்க போட்டிருப்பாங்க. இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல, ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம்னு, அப்போ எயிட்டிஸில் ஐம்பது ரூபா நூறுரூவா இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு ஒரு மிகப்பெரிய அளவில் தெறிக்க விட்டுருப்பாரு இயக்குனர். ஸோ makkal en pakkamum சத்யராஜோட அந்த பொலிட்டிக்கல் சட்டையர் படங்களை மிக முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நம்ம மறக்கவே முடியாது. அடுத்ததா இன்னொரு சத்யராஜ் படம் குருதனபால் இயக்கத்தில் வெளிவந்த thai maman அப்படிங்கிற படம் தான். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சட்டையில் வந்து பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் வந்து முதல் பாதி முழுக்க ஒரு ஜாலியான கேரக்டரில் கவுண்டமணி கூட வருவார். அதற்கப்புறம் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சதுக்கப்புறம் உண்மையான அரசியல்னா என்ன, மக்கள் எப்படியெல்லாம் வதைக்கப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சீரியஸான மோடுக்கு போவார். இதில் சத்யராஜும் கவுண்டமணியும் சேர்ந்து மக்களையே போட்டு பொல பொலன்னு பொழத்துருப்பாங்க. அதாவது இவனுங்களாம் என்னைக்குடா நல்லவன் கெட்டவன் பார்த்து ஓட்டு போட்டாங்க, எவன் ஓட்டுக்கு பித்தளை கொண்டு கொடுப்பான், எவன் ஓட்டுக்கு சில்வர் கொண்டு கொடுப்பான், இப்படி பார்த்து தான் தங்களோட ஓட்டை வந்து திரும்ப திரும்ப போடுறாங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோலாம் இப்போ யூடியூப்ல பயங்கர வைரலாக போச்சு. ஸோ அப்படி thai maman படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்த ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படம் அப்படின்னு சொல்லலாம். இதே சத்யராஜோட இன்னொரு படம் தான் suyetchai mla, ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வந்துச்சு. இந்த படத்துலையும் இடைத்தேர்தல் தான் பிரதானம். அதாவது ஒரு கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு வலு சேர்க்கிற அந்த suyetchai mla தான் இந்த படத்தோட மிக முக்கியமான கேரக்டர். thai maman அளவுக்கு இல்லைனாலும் கூட கிளைமேக்ஸில் சத்யராஜ் கோர்ட்டில் பேசுகிற வசனங்கள்லாம் அப்படியே இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளோட தோலை உரிச்சி காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற வேண்டிய படம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ரிலீஸால் பெரிய வெற்றி பெறலை. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த suyetchai mla பெற வேண்டிய வெற்றியை ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்ச படம் தான் maha nadigan அப்படிங்கிற படம். சக்தி சிதம்பரம் இயக்கத்தில் வெளியே வந்த ஒரு படம். ஒரு ஃப்ராடு எப்படி வந்து ஒரு மாஸ் ஹீரோ ஆகிறான், அந்த மாஸ் ஹீரோ தன்னுடைய அப்பாவி ரசிகர்களை வச்சு எப்படி வந்து ஒரு பெரிய அளவில் அரசியலில் வந்து கோலோச்சரம் அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட படம் முழுக்க amaidhi padai மாதிரி அந்த டோன்லேயே வந்து கிளி கிளி கிழிச்சிருப்பாங்க. இதில் வந்து பாரபட்சம் பார்க்காம rajini, mgr, கலைஞர், vijayakanth, சரத்குமார் இப்படி எல்லாத்தையுமே போட்டு பொழந்திருப்பாங்க. ஸோ பாரபட்சம் பார்க்காம அந்த படத்தோட முழு திரைக்கதையும் நம்ம சத்யராஜும் சக்தி சிதம்பரமும் வேற லெவலில் தெருக்கி விட்டுருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த மகாநடிகனில் வர கிளைமேக்ஸ் தான் சர்க்கார் படத்துலேயே முருகதாஸ் வச்சார் அப்படின்னா இப்போ இந்த படம் எவ்வளவு இன்ஸ்பயர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அந்த படத்தை பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுவீங்க. ஸோ இப்படி சத்யராஜோட பல படங்கள் பொலிட்டிக்கல் சட்டையர் மூலியமாக அமைஞ்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. ஸோ நான் ஏதாவது இந்த லிஸ்ட்டில் விட்டுருந்தா அந்த படம் என்ன, இது வரைக்கும் சத்யராஜ் நடித்த படங்களையே பொலிட்டிக்கல் சட்டையர் படத்தில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.